ம்.
Hi friends, welcome to trending samayal. நம்ம இப்போ இப்போ என்ன பார்க்க போகிறோம் தெரியுங்களா? ஒரு அருமையான சிக்கன் பீஸாங்க. சிக்கன் பீஸா, அதாவது இந்த ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி நம்ம ஏதாவது எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இது எப்படி செய்யணும், சிக்கன் எல்லாம் எவ்வளோ போடணும், இது ப இதெல்லாம் சீஸ் எல்லாம் எப்படி போட்டு எப்படியெல்லாம் இது செய்யணும்னு சொல்லிட்டு நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. Hi friends, welcome to trending samayal. ப்ரைஸெல்லாம் நம்ம இன்றைக்கி ஈவினிங் ஒரு நம்ம என்ன செய்ய போகிறோம் தெரியுங்களா? அருமையான சிக்கனில் பீஸா பீட்சா செய்ய போகிறோங்க. ஓகேங்களா? ஏன்னா வந்து நம்ம வந்து ஆல்ரெடி வந்து வீடியோவில் வந்து நான் எக் பீஸாவில் எக்கில் வந்து நான் பீஸா செய்கிறத நான் உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். அதை நீங்களும் பார்த்துருப்பீங்க. ஆனால் அது இப்போ நான் வந்து சிக்கனில் பீஸா செய்ய போகிறேன். அது சிக்கனில் பீஸா செய்ய என்னென்ன பொருள் வேணும், எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க போகலாம். இப்போ இதுக்கு என்னென்ன பொருள் வேணும் தெரியுங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? இதுக்கு வந்து நான் ஆறு ஸ்லைஸு பிரெட் எடுத்திருக்கேன். ஓகேங்களா? அது பாருங்க, ஆறு ஸ்லைஸு பிரெட் எடுத்திருக்கிறேன். எல்லாருக்கும் கொஞ்சம் வரணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் நிறைய ஒரு நாலஞ்சு பேர் இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஆறு ஸ்லைஸு பிரெட் எடுத்திருக்கேன். ஒரு டம்ளரு த நல்லா திக்காக காய்ச்சின பாலுங்க, தண்ணி இல்லாமல் காய்ச்சின பால் திக்காக ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். ஒரு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு சீஸ் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி வந்து நம்ம வந்து சூப்பர் மார்க்கெட்டில் இதில் கிடைக்குதுங்க. இதில் ஒரு ஆறு பீஸ் எடுத்திருக்கேன் சீஸு. ஓகேங்களா? அதுக்கப்புறங்க நம்ம மேலே வந்து ஒரு கோட்டு போடுறதுக்காக, அதாவது நம்ம பீஸா மேலே வந்து ஒரு கோட் போடுறதுக்காக, அதாவது பொடி வெங்காயம் ஒரு வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து இதுக்கு வந்து நம்ம ச இது ரவை தேவைப்படுங்க. ரவை கொஞ்சம் ஒரு கப்பில் ஒரு அரை கப்பு ரவை எடுத்துருக்கிறேன். அப்புறம் வந்து கேப்சிகம் இந்த பாருங்க, இதில் கொஞ்சம் நல்லா பொடி பொடியாக வந்து இதெல்லாம் டெக்கரேஷனுக்கு. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? இதுக்கு ரெண்டு முட்டை தேவைப்படும். மூணு ஸ்லைஸு ப்ரெட்டுனா ஒரு முட்டை போதுங்க. ரெண்டு ஆறு ப்ரெட் எடுத்திருக்கேன். அப்போ ரெண்டு முட்டை நான் ஆட் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் வந்து நம்ம எப்படி செய்யலாம், பீஸா எப்படி அதை உருவாக்கலாம்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வாங்க போகலாம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எப்படி செய்யலான்ட்டு நான் காட்டுறேன். இப்போ நம்ம ஆறு ஸ்லைஸை வந்து ஒரு தட்டில் வச்சுருக்கிறோம். இப்போ நம்ம வந்து ஒரு டம்ளர் பால் இருக்கு இல்லைங்களா, பால் அப்படியே மேலே அப்படியே ஊற்றிடுங்க. நான் எப்படி செய்கிறேனோ அப்படியே செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? பாலை நல்லா ஊற்றிக்கோங்க. நல்லா வந்து அப்படியே ஆகட்டும். அந்த இதெல்லாம் ப்ரெட்டெல்லாம் அப்படியே ஆகணும். பாருங்க, பால் அப்படியே மேலே அப்படியே பாருங்க, கீழே நிற்கிது பாருங்க. பால் ஊற்றிட்டோமா? இதுக்கப்புறம் வந்து ரெண்டு முட்டை நான் சொன்னேன் உங்களுக்கு, ரெண்டு முட்டை ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் அப்படியே வந்து ரவை சொன்னாங்களா, ரவையும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சோண்டு சுகரு, கொஞ்சோண்டு சால்ட்டு.
பேக்கிங் சோடா கொஞ்சோண்டு, ரொம்ப போடாதீங்க, ஏன்னா வந்து இது உடம்புக்கு கெடுதல் இது. அவ்வளோதான். இப்போ இது எல்லாத்தையும் போட்டு நம்ம ஒரு கர கரண்டியால் மேஷ் பண்ணிக்க வேண்டியதான். இப்போ வந்து பீஸா செய்யறதுக்காக போன்லெஸ் சிக்கன் எடுத்துருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அதை பாருங்க, நல்லா அரிஞ்சு இதை பாருங்க, இந்த மாதிரி சின்ன சின்ன சில ஸ்லேஸாக அரிஞ்சு வச்சுக்கோங்க. போன்லெஸ் சிக்கனு நீங்கள் கடையில் கேட்டால் தருவாங்க. ஏன்னா எலும்பெல்லாம் இருக்கக்கூடாது, போன்லெஸ்ஸாக இருக்கணும். இதில் வந்து நம்ம ஆட் பண்ண வேண்டியது சில பொருட்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் உப்பு, சால்ட்டு கறிக்கு. ஆல்ரெடி அதுலேயும் உப்பு போட்டிருக்கோம், ஆனால் இது வந்து கறிக்கு. அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு இது சில்லித்தூள், மிளகாத்தூள், கொஞ்சோண்டு பெப்பர், அதுக்கப்புறம் வந்து கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸ். இது அப்படியே நம்ம அப்ளை பண்ணிடலாம். இப்போ வந்து இது ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு வந்து ஒரு பேன் வச்சுக்கோங்க. நம்ம வந்து சிக்கனை வந்து நம்ம கொஞ்சம் லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கலாம். இதுக்கு ஒரு நான் ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் கொஞ்சோண்டு எண்ணெய் விட்டுக்குங்க, ஆயில் விட்டுக்குங்க, கொஞ்சோண்டு ஆயில் விட்டுக்குங்க. இதில் வந்து நம்ம வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த சிக்கனை போட்டுருங்க. கொஞ்சோண்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். ஓகேங்க. இப்போ வந்து நம்ம வந்து சிக்கனை வந்து நல்லா முறிவிடுச்சு, நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. நம்ம இதை எடுத்துடலாம். இப்போ ஃப்ரெண்ட்ஸ், அதே அதே வானலில் நம்ம கறியை எடுத்தோம் இல்லைங்களா, அதில் ஒன்றும் கழுவ தேவையில்ல. நம்ம இது இப்போ நம்ம தண்ணி இது க கறி ஆட் பண்ணது தான், அது மசாலா தான் இருக்குது. அதில் வந்து நம்ம வந்து இந்த ப்ரெட்டு கிரேவியை கொட்டிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், நம்ம வந்து இந்த ப்ரெட்டு கிரேவியை வந்து நம்ம அதே பேனில் நம்ம ஊற்றிட்டு சரி சமமாக அப்படியே ரவுண்டாக ஆக்கிக்கிட்டுங்க. இதுலேருந்து five to seven minutes low ஹீட்டில் இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? ஹை ஃப்ளேம்லலாம் இருக்கக்கூடாது, லோ ஹீட்டில் இருக்கணும். அப்படியே நம்ம என்ன பண்ணணும், இது இது இதுக்கு இது கவர் பண்ணுற மாதிரி ஏதாவது ஒரு இது போட்டு அதை இது தட்டு போட்டு மூடிடணும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இதில் வந்து லோ ஹீட்டில் இருக்கணும். ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டும், இது எதுவுமே பண்ண தேவையில்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து திருப்பி போட்டுடலாம் அப்படியே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம். இது மேலே வந்து நம்ம வந்து டொமேட்டோ சாஸை ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இது அப்படியே நல்லா நம்ம அப்ளை பண்ணிவிடுங்க. இப்போ டொமேட்டோ சாஸ் ஊற்றியாச்சுங்க. இதுக்கப்புறம் வந்து நம்ம சீஸ் போட்டுக்கலாங்க. சீஸ் போட்டாச்சுங்க. அடுத்தது வந்து நம்ம வந்து சிக்கன்.
போதும்.
ம் ஓகேங்க. இப்போ நம்ம சிக்கன் போட்டோம். இது மேலே வந்து கொஞ்சோண்டு வெங்காயம் ஆனியன் போட்டுருங்க. ஆனியன் போட்டாச்சு. இதில் கொஞ்சோண்டு கலர்ஃபுல்லாக கேப்சிகம் கேப்சிகம் போட்டுட்டு திரும்ப சீஸு. இப்போ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எல்லாமே வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டோம். அப்படியே இப்போ பீஸா ரெடி ஆகிறதுக்காக ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே நம்ம முதல்ல தட்டு போட்டு மூடணும் இல்லைங்களா, மேலே அதே மாதிரி மூடி விட்டுருங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆகும். ஓகேங்களா? தட்டு போட்டு மூடிட்டோம், அவ்வளோதான். ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து லோ ஹீட்டில் தான் இருக்கணும், ஹை ஃப்ளேமில் இருக்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? லோ ஹீட்டில் தான் இருக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து பீஸா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து ஒரு கட்டர் வச்சு நம்ம கட் பண்ணுவோம். இந்த பாருங்க, மேலே எவ்வளோ இது இது இதோட எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா? சீஸ் எல்லாம் போட்டு எவ்வளோ பாருங்கள், சிக்கன் எல்லாமே கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். கேபேஜ் இது கேப்சிகம் எல்லாமே கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம வெட்டலாம். இதோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? அருமையான சிக்கன் பீஸா ரெடி ஆயிடுச்சு. ஓகேங்களா? இதை நீங்களும் சாப்பிட்டு இந்த ஈவினிங் ஈவினிங் டைமில், சண்டே டைமில் ஈவினிங்கில் இந்த மாதிரி நான் சிக்கன் பீஸா செஞ்சுருக்கேன். இந்த வீடியோ நீங்கள் பா இது பார்ப்பீங்கன்னு ரொம்ப நம்பிக்கையாக எதிர்பார்க்குறேன். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? இந்த வீ இது வீடியோ பிடிச்சிருந்தா எனக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஓகேங்களா friends? Okay friends, thank you.